புகார் நகர்ல இந்திர விழா நடக்குது. இந்த இந்திர விழாவை பார்க்க தேவலோகத்திலிருந்து ஒரு காதல் ஜோடி புகார் நகருக்கு வராங்க. வந்தவங்க மாதவி ஆடின 11 ஆடல்களையும் பார்த்து வியந்து போறாங்க. இந்த பகுதி சிலப்பதிகாரத்துல கடலாடு காதையில வருது. கடவுள் வாழ்த்து. மாயோன் பாணியும் வருணபூதர் நால்வகை பாணியும் நலம்பெரு கொள்கை வானூர் மதியமும் பாடி பின்னர் சீரியல் பொலிய நீரல நீங்க. பாணி அப்படின்னா பாட்டுன்னு அர்த்தம். மாதவி தன்னுடைய நாட்டியத்தை கடவுள் வாழ்த்து பாடலோட தொடங்குறா. முதலாவதா மாயோன்னு சொல்லப்படுற பெருமாளை வாழ்த்தி பாடுறா. ஒவ்வொரு வர்ணத்தாருக்கும் ஒரு பூதம் இருந்ததா நம்பப்படுது. அப்படி இருந்த நால்வகை பூதங்களான பிராமண பூதம், அரச பூதம், வணிக பூதம், வேளாண் பூதம் ஆகியவற்றையும் வாழ்த்தி பாடுறா. தன்னுடைய ஒளியால உலக மக்களை காக்கிறதையே தன்னுடைய கொள்கையா கொண்டு வானத்துல ஊர்ந்து செல்ற நிலவையும் வாழ்த்தி பாடுறா மாதவி. இப்படி கடவுள் வாழ்த்த முடித்த பிறகு ஒத்து வராத தாளங்கள் நீங்கவும் பொருத்தமான தாள இயல்புகள் மேலும் பொலிவு பெறுமாறும் தன்னுடைய 11 ஆடல் வகைகளை ஆடத் தொடங்குறா மாதவி. கொடுகொட்டி. பாரதி ஆடிய வாரதி அரங்கத்து திரிபுரம் எரிய தேவர் வேண்ட எரிமுகப் பேரம்பு ஏவல் கேட்ப உமையவள் ஒரு திறனாக ஓங்கிய இமையவன் ஆடிய கொடுகொட்டி ஆடலும். அசுரர்களோட இருப்பிடமான திரிபுரத்தை அழிச்சு தங்களை காக்குமாறு தேவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினாங்க. சிவபெருமானும் அந்த வேண்டுதலை ஏற்று தன்னுடைய தீ அம்பால திரிபுரத்தை அழிச்சாரு. திரிபுரத்தை அழிச்ச சந்தோஷத்துல உயர்ந்தவரான சிவபெருமான் உமையவளான பார்வதி தேவியோட பாரதி அரங்கம்னு சொல்லப்படுற சுடுகாட்டுல வெற்றி களிப்புல கை கொட்டி ஆடின ஆடல் கொடுகொட்டி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆடலை மாதவி அப்படியே தத்ரூபமா ஆடினா.
பாண்டுரங்க கூத்து. தேர்முன் நின்ற திசைமுகன் காண பாரதி ஆடிய வியன் பாண்டரங்கமும். கொடுகொட்டி ஆடி முடிச்ச பிறகு பாண்டுரங்க கூத்து அப்படிங்கிற பாண்டுரங்கம்ன்ற ஆடலை மாதவி ஆடுறா. தேர்ப்பாகனா நின்ன பிரம்மதேவனுக்கு முன்னாடி பைரவி வேஷம் போட்டு உடம்பெல்லாம் சாம்பல் பூசி சிவன் வீரத்தோடு ஆடிய ஆட்டம்தான் பாண்டுரங்கம். அல்லிக்கூத்து. கஞ்சன் வஞ்சம் கடத்தற்காக அஞ்சன வண்ணன் ஆடிய ஆடலுள் அல்லிய தொகுதியும். கம்சன் வஞ்சகமா ஒரு யானை உருவத்துல வந்து கண்ணனை கொல்ல முயல்றான். இத அறிஞ்ச கண்ணன் யானையோட கொம்புகளை உடைச்சு மகிழ்ச்சியா ஆடுற கூத்து தான் அல்லிக்கூத்து. கார்நிற வண்ணனான கண்ணன் ஆடிய இந்த அல்லியம்ன்ற ஆட்டத்தையும் மாதவி ஆடுறா. மல்லாடல். அவுணன் கடந்த மல்லின் ஆடலும். கண்ணன் ஒரு மல்யுத்த வீரனா மாறி கோபமும் வீரமும் கலந்து அசுரனான வானாசுரனை அழிக்க ஆடிய ஆடல்தான் மல்லாடல். அந்த மல்லாடல் நாட்டியத்தையும் நம்ம மாதவி ஆடுறா. துடிக்கூத்து. மாக்கடல் நடுவன் நீர்த்திரை அரங்கத்து நிகர்த்து முன் நின்ற சூர்த்திரம் கடந்தோன் ஆடிய துடியும். மல்லாடலுக்கு பிறகு துடிக்கூத்துன்ற ஆடலை மாதவி ஆடுறா. ஒரு பெரிய கடல் நடுவுல நீர் அலைகளையே அரங்கமா கொண்டு தன்னை எதிர்த்து நின்ற சூரபத்மனை வென்ற முருகன் ஆடிய ஆட்டம்தான் துடிக்கூத்து. குடைக்கூத்து. படை வீழ்த்து அவுணர் பையுள் எய்த குடை வீழ்த்து அவர் முன் ஆடிய குடையும். அசுரர்கள் எல்லாரும் தங்களோட ஆயுதங்களை கீழே போட்டு வருந்துற வண்ணம் அவர்களை வீழ்த்திறாரு முருகன். அப்ப அந்த வெற்றி மகிழ்ச்சியில ஒரு குடைய பிடிச்சு அவர் ஆடுற ஆட்டம்தான் குடைக்கூத்து. அந்த ஆடலையும் மாதவி ஆடுறா. குடக்கூத்து. வாணன் பேருர் மறுக்கிடை நடந்து நீள் நிலம் அளந்தோன் ஆடிய குடமும். மாதவி தொடர்ந்து குடக்கூத்து அப்படிங்கிற ஆடலை ஆடுறா.
காமதேவனோட மகனான அனிருத்தன் வானாசுரனோட மகளான உஷைய கடத்திட்டு போயிடுறான். இதனால சிறை வைக்கப்படுறான். அவனை மீட்கிறதுக்காக வானாசுரனோட பெரிய நகர வீதியில திருமால் நிலத்தையே தன்னோட பாதங்களால தாவி அளந்து தந்திரமா ஆடிய கூத்து தான் குடம் அப்படின்னு சொல்ற குடக்கூத்து. பேடிக்கூத்து. ஆண்மை திரிந்த பெண்மை கோலத்து காமன் ஆடிய பேடி ஆடலும். வானாசுரனோட சிறையில இருக்கிற தன் மகனை மீட்கிறதுக்காக காமதேவன் தன்னுடைய ஆண்மை தன்மையிலிருந்து மாறி பெண் வேஷம் போட்டு ஆடுற ஆட்டம்தான் பேடிக்கூத்து. அப்படி பேடியா காமன் ஆடிய பேடி ஆடலையும் மாதவி ஆடுறா. மரக்கால் கூத்து. காய்சின அவுணர் கடுந்தொழில் பொறாஆல் மாயவள் ஆடிய மரக்கால் ஆடலும். கொதிக்கிற கோவத்துல இருந்த அசுரர்கள் தேள், பாம்பு, பூரான், நட்டுவக்காளி போன்ற உருவங்களா மாறி நெளியறத பார்த்த துர்கைக்கு அதை பொறுக்க முடியல. அவங்கள நசுக்கி கொல்றதுக்காக மரக்கால் அணிந்து அவள் ஆடிய ஆட்டம்தான் மரக்கால் கூத்து. அந்த மரக்கால் கூத்தையும் மாதவி ஆடினா. பாவைக்கூத்து. செருவெம் கோலம் அவுணர் நீங்க திருவின் செய்யோள் ஆடிய பாவையும். மாதவி பாவைக்கூத்து அப்படிங்கிற பாவை ஆடலையும் ஆடுறா. உக்கிரமான அசுரர்களோட கோலத்தை மாத்த ஒரு பாவையா அழகான வடிவம் பூண்டு திருமகள் ஆடிய கூத்து தான் இந்த பாவை கூத்து. கடையக்கூத்து. வயல் உழை நின்று வடக்கு வாயிலுள் அயிராணி மடந்தை ஆடிய கடையமும். வானாசுரனோட தலைநகரான சோநகர்ல வடக்கு வாசல்ல இருந்த ஒரு வயல்வெளியில உழவர் குல பெண்ணா வேஷம் போட்டு இந்திராணி ஆடிய கூத்து தான் கடயம் அப்படின்னு சொல்லப்படுற கடையக்கூத்து. இந்த கடைய கூத்தையும் அழகா ஆடி முடிச்சா மாதவி. அவரவர் அணியுடன் அவரவர் கொள்கையின் நிலையும் படிதமும் நீங்கா மரபின் பதினோர் ஆடலும் பாட்டின் பகுதியும் விதிமான் கொள்கையின் விளங்கக் காணாய். தாது அவிழ் பூம்பொழில் இருந்து யான் கூறிய மாதவி மரபின் மாதவி இவள் என காதலிக்கு உரைத்து கண்டு மகிழ்வெய்திய மேதகு சிறப்பின் விஞ்சையன்.
மாதவி ஆடிய 11 ஆடல்களும் அந்த ஆடல்களுக்கு ஏற்ற அணிகலன்களுடனும் விதிகளின்படியும் இருந்தது. நின்னுட்டு ஆடுற நின்றாடலும் தரையில விழுந்து ஆடுற படிந்தாடலும் அதனோட மரபுல இருந்து கொஞ்சமும் மாறல. அங்க பாரு, மாதவியோட ஆடலுக்கு இசைத்த பண்களோட கூறுகளை பாரு. கூத்து நூல்கள்ல சொல்லியபடி கொஞ்சமும் மாறாமல் ஆடிய மாதவியோட நாட்டியத்தை பாரு. நான் இதற்கு முன்னாடி பூஞ்சோலையில சொன்னனே, ஊர்வசியான மாதவியின் வம்சத்துல வந்த மாதவி இவதான் என்று தன் காதலியிடம் மாதவியின் ஆடலை காட்டி வியந்து போகிறான் புகார் நகருக்கு வந்த அந்த தேவலோக இளைஞன்.